ஓபிஎஸ் தரப்பின் முன்னாள் அமைச்சர் திரு Vaithilingam இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதனை முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த திரு o pannerselvam அவர்களுமே அதை வரவேற்றுதான் பேசியிருந்தார். திரு செங்கோட்டையன் கட்சி ஒன்றுபடணும் என்பது தொடர்பாக உங்ககிட்ட இல்ல ஓபிஎஸ் தரப்பா இருந்தா உங்ககிட்ட வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரா?
எங்கள்கிட்ட பேசல. ஹலோ, எங்கள்கிட்ட பேசலம்மா.
ம்
அவரு இன்றைக்கு பேட்டி கொடுத்தது ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்கிறான்.
ம்
எடப்பாடி தலைமையேற்றிருக்கிற தொண்டர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வரவேற்கிறார்கள். ஒரு நல்ல முடிவு. புரட்சி தலைவர் புரட்சி தலைவியிடம் அன்பை பெற்றவர். நீண்ட கால அதிமுக தோன்றிய காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடியவர். எல்லா தொண்டர்களும் அவரை மதிக்கக்கூடிய ஒரு சிறந்த செயல் வீரர். அவர் சொன்ன கருத்தை நான் வரவேற்கிறேன். பத்து நாள் கெடு கொடுத்திருக்கின்றார். பத்து நாள் கெடு முடிந்தவுடன் அவர் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
ஏற்கனவே கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தரப்பில இருந்தும் பேசியிருக்கிறீங்க. திரு கே சி பழனிசாமி அவர்கள், அப்புறம் திரு புகழேந்தி அவர்களுமே பேசியிருக்கிறாங்க, கடிதமும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது எதுவுமே எடுபடல திரு edappadi palanisamy கிட்ட. இதுல உறுதியா இருக்கிறாரு.
அதாவது அதாவது
இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது எடுபடுமா?
நாங்கெல்லாம் வெளியில வந்துட்டோமா.
ம்
இப்ப அவர் உள்ளர இருக்கிறாரு. ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு, அமைப்பு செயலாளராக இருக்கிறாரு, ஒரு நீண்ட நெடிய அரசியலுக்கு சொந்தக்காரர். அவரை Tamil Nadu டில் இருக்கிற அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். அவர் எடுத்திருக்கின்ற முடிவு இந்த தருணத்தில் சரியான முடிவு, வரவேற்கத்தக்கது. அதை தீவிரமாக பத்து நாள் கழித்து அவர் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லா தொண்டர்களுடைய விருப்பம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு Vaithilingam.